நாட்டில் இருக்கிற எங்களுக்குள்ள பாகுபாடு இல்லை. சமயங்கள்ல நாங்க அண்ணன் தம்பிகள். எங்கள் பிரியாணியை சாப்பிடுகிற அந்த சமயத்தை சார்ந்தவர்களும் அவர்களின் பலகாரங்களை சாப்பிடுகிற முஸ்லிம் பாய்களும் இன்றைக்கும் இருக்கிறார்கள். ரம்ஜான் வர்றதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் புக்கிங் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பாய் மறந்துடாத சொல்லி வைக்கிற ஆட்கள் எங்களிலே இருக்கிறார்கள். உன் பண்டிகையின் போது என்னை நீ கவனிக்கவில்லை என்று பேசக்கூடிய பெருந்தன்மைக்குரிய சகோதரர்கள் இங்கே இருக்கிறார்கள். இந்த நாட்டிலே அந்த நாடு, இந்த நாடு, அந்த மொழி, இந்த மொழி, அந்த ஜாதி, இந்த ஜாதி, இந்த நிறம் எல்லாவற்றையும் தாண்டி ஒரு இந்தியாவின் இணக்க சமூகம் இன்றைக்கும் வாழுகிறது. சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரணன் நாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டி செய்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம். பாடியவன் பாரதி. இந்தியாவினுடைய தேசிய ஒருமைப்பாட்டை, இணக்கத்தை உலகத்திற்கே அறைகூவல் விடுப்பான். கங்கை நதிபுரத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு நாங்கள் மாறுபடுவோம். எங்கோ விளையும் பொருள் இங்கே வந்து விற்பனைக்கு வரும். இங்கே தயாராகிற பொருள் அங்கே கொண்டு போய் எங்கள் நாட்டின் கடைக்கோடியில இருப்பவன் அனுபவிப்பான். ஒரு பல்லின சமூகம் இந்தியாவில் எப்படி இணக்கத்தோடு வாழ முடியும் என்பதை நம்முடைய சமய பெரியவர்கள் எல்லாம் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். நாங்க எங்க போட்டு இணக்கத்தை கெடுக்கிற சூழ்நிலையோ வன்முறையை விரும்புகிற சூழ்நிலையோ நிச்சயம் இல்லை. குறிப்பாக நான் தமிழ் சூழலில் சொல்லுகிறேன், தமிழக முஸ்லிம்கள் மிகவும் அமைதியை விரும்புகிற பெருமக்கள். தமிழகத்தில் இருக்கின்ற அமைதியை விரும்புகிற இந்து சமயத்தின் சகோதரர்களும் மிகவும் அமைதியை விரும்புகிற கிறிஸ்தவ சகோதரர்களும் நன்றாகத்தான் நாங்கள் வாழுகிறோம். தயவு செய்து சொல்லுகிறோம், சண்டையை விரும்பும் யாரும் இடையிலே வராதீர்கள்.